மேலே இருக்குது, எடுத்துக்கிச்சுப்பா.
இப்படியே பிடி பிடி பிடி, நான் டைட் பண்ணிக்கிறேன். நீ இப்படியே பிடி, நான் டைட் பண்ணிக்கிறேன். அப்படியே பிடி.
என் பத்தாவை தானாயேந்திய
ஏய்.
பாஞ்சாலி குறவஞ்சி வந்தேன்.
பாஞ்சாலி குறவஞ்சி வந்தேன்.
தாயே.
என் பத்தாவை
ஆ?
பெல்லு வந்து விடு அவசர.
ஏ இதுடா, என்னடா பில்லா?
அடா பல்லுப்பா, என்ன நினைச்சீங்கடா?
பல்லா? ஆ, இல்ல என்ன தமாசா?
வந்தது வராத்தமா முத இடத்துல வைப்பேன்.
ஆ, அருவுக்குதா இல்லையாடா உனக்கு?
வேறண்ணா ஏப்பா சோறு தான்.
நீ பௌத்துக்கு என்ன தோன்ற? அப்படி இல்லடா, எந்தல வரப்பண்ணா என்னங்க பெரியவர?
ஓ அப்படின்னு கூப்பிட்டுமா கூப்பிட்டுமா.
ஆ,
கழுதேன்னு
யார் பார்த்தா இதெல்லாம் எப்படி
டேய் டேய் டேய்,
ஏன் என்னடா என்னன்னு?
நீ சொல்லி ஊங்கோட்டின கேள்றா கைதேன்னு.
ஆ, நீ ஏடா தப்பா நினைச்சுக்கிற?
வேறண்ணா ஓ
ஆடா போடா பைத்தியக்காரா, அது பெரிய வீட்டு புள்ளுன்னு அர்த்தம்டா.
ஆஹா பெரிய வீட்டு புள்ள போயுது வழிங்காட்டி என்ன கைதனே கூடுமா?
கேள்றா காய்துன்னா பெரிய வீட்டு புள்ள. ஆ,
தம்பியே, நானும் சபைதான் வந்த போது என்ன அறிந்தாயா?
தாயே ஆமா நீ யாரு, எந்த ஊரு, உன் பேரு, எங்க இருந்து எங்க வந்து?
என்ன தம்பி தப்பு தப்பு.
எங்க இருந்து இங்க வந்துக்கிற?
தம்பியே, பாஞ்சால நாட்டிலே பாஞ்சாலத்தை பெண்ணாக பிறந்து பஞ்ச பாண்டவராகிய ஐவர் ராஜாக்களை மணந்த தம்பியே, நான் தான் பாஞ்சாலி.
ஆமா ஆமா. அந்த கத்தி எங்கடா?
என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு?
வெட்டுறா வெட்டுறா வெட்டுறா, ஒரே வெட்டா.
என்னடா ஆச்சு? விசு யாருன்னா பின்னால புடிக்கிறாங்க.
ஏண்டா பின்னாடி ஏம்பா பிடிக்கிறேன்பா? கூட்டும் போய் கோழிக்கறி போட்ட எலும்புன்னு கூட பார்க்காத பச்சை படம் தொடு தொடுன்னு மீங்கினாரு.
வாய் மச்சா,
ஒரே ஏண்டா என்னாச்சு?
என்னடா ஆச்சு?
இல்லைன்னா அந்த தர்மபுத்திர மகாராஜா பக்கத்துல பாஞ்சாலி அம்மா எப்படி பஞ்சவர்ண கிளியாட்ட உட்காந்துங்கிறான்னா அழகா எங்கேயோ புளியா மரத்தடியில தட்டு கூட புட்டு கூட வித்து பொறி துன்ற முண்டு.
ஆ ஆமா, ஆ அம்மா அழகாக்குறாங்க. ஆ ஆ ஆ ஆ கொர பொண்ணு நீ வந்து
நான் தான் பாஞ்சி. உங்க கும்பல அப்படித்தானா? நான் தான் பாஞ்சாலினா எப்படி நம்ம பாஞ்சாலி
பாஞ்சாலியா?
ஏ தம்பி, நீ நம்பல
பாஞ்சாலி அம்மன்டா.
நம்பலமா?
நம்பல தம்பி, நல்லா பார் தம்பி,
நம்பல.
வீடா கால நல்லா காட்டாமா.
நல்லா தம்பி, நல்லா நல்லா.
ஏம்மா, எதற்காக இந்த உருவம்?
எதற்காக இந்த உரத்தை மாற்றி வந்தேன் என்றால், படுபாவியாகிய துரியோதனால் வஞ்சிக்கப்பட்டு நாடு நகை உப்பு சட்டி வரவோடு பண்டு பட்டாரம் இப்படி சொல்லக்கூடிய அனைத்தையும் பறித்துக் கொண்டு 12 வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாத வாசம் காலம் கழிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டான் அண்ணா.
ஏய் ஆமா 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 ஆமா. தலையை காப்ப
டேய் ஏன்டா?
இல்லப்பா, நானும் எம்மா நேரம் பாக்கத்தேன்.
ஏ என்ன? ஆ
ஒரு ஒரு பேச்சு மாற்றி நடக்குதே.
ஏன்டா டேய் எப்படின்னு கேளு.
ஓ
அவன் பாஷையில அப்படி குத்தி குத்தி பேசினா தான் பேச்சு வரும்.
ஓ அப்படியா?
ஆ வா, தப்பா
ஏ
ரைட் ரைட்.
நினைக்காத. அதுல ஒரு குச்சி வெட்டு வச்சு அனுப்ப சொல்றேன் இரு.
தம்பியே வாய்ப்படி.
இல்ல வேப்ப மரத்தை அள்ளிக்கலையா வச்சே தான் கொடுக்க சொல்லுவேன்.
ஏய் அள்ளி கலையடா, அடி கலடா, எடா தாங்க.
அடிக்கலடா.
அள்ளி கலையுங்குதுடா.
வா வா, என்ன வாய்?
என்னடா ஒரு பொண்ணெட்லாம் விட்டு அடிக்க வரீங்களா?
ஏய்,
ஓ
ஏ என்ன
கம்பெனின்னு வந்தா பொம்னாட்டி கையில அடி வாங்கணும், ஆம்பளை கையில அடி வாங்கணும்.
ஓஹோ பரவாயில்லடா.
அதான வாங்காதுக்கிறான். அதானே பப்பம் வந்தா தான் வாங்குவான்னு நினைக்கிறேன்.
ஆ
எப்படி 12 ஆண்டு வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாத வாசம் காலம் கழிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார்.
ஆமா ஆமா
அன்னவர் கட்டளை பிரகாரம் நேற்றோடு கானகத்திற்கு வந்து 11 ஆண்டு 11 மாதம் 3 நாள் ஆகிவிட்டது.
ஆமா ஆமா
இந்த காமிக வனத்திலே உண்ண உணவில்லை, அருந்த ஜலமில்லை, உடுக்க உடையில்லை என்று அண்ணாவாகிய கண்ணனிடம் முறையிட, அதற்கு அண்ணாவாகிய கண்ண தங்கா இந்த அழகிய உருவத்தை மாற்றி குரத்தியாக அவதாரம் எடுத்து வா என்று சொன்னார்.
ஆமா ஆமா. 10 மணி கோட்டாய் வெளியே எனக்கு. ஓ ஐயோ கடவுளே, நான் என்ன தான் சொல்றது? ஓ அதுக்காக வந்துக்கிறேன்.
அதற்காக வந்திருக்கிறேன்.
போனா போட்டோம். இத கூட இருக்குது. இது என்ன கூட?
தம்பியே, இது நினைத்த குறி தான் உரைக்கும். நினைத்த குறி தான் உரைக்கும்.
நீ சொன்னியா உதவித்தானா? கேளம்மையாரே ஆட்டுமாரே. தம்பியே, இந்த குடை இருக்கிற இந்த குடை
ஐயே
ஆமா, ஏன் நான் சுத்துனா கேட்டுக்கடா அம்மா.
நான் சுத்துன்னு சொன்ன சுத்தம். ஏ சுத்தாத.
ஓய்யா வாப்படி.
ஓய், நான் வந்துட்டேன்டா.
இந்த அம்மா என்னன்னு கேளு.
ஆ ஆ
இந்த கூடகத அந்த அம்மா சுத்துன்னு தான் சுத்துமா, நான் சுத்துன்னா
ஏ சுத்தாத.
பாத்துக்கடா.
என்னடா அது?
என்ன இந்த ஏ
என்னது?
சரி
சுத்தாதே.
ஏண்டா குரு
எம்மா நீ போடா.
குரு, நீ என்ன ஜான் புள்ளையானாலும் ஆண் புள்ள, எங்க அங்க போய் மந்திரம் கத்துன்னு வந்தாரு.
ஓ,
இது ஒரு கூட உன்ன
இந்த கூட இப்ப எப்படி அட பாரு, இப்ப தூள் கருந்தூள் செந்தூள்
பறக்குது பாரு,
எப்படி எப்படி ஆ ஆ எப்படிடா?
எப்படி தெரியுமா? ஓய, அந்த மந்திரம் எனக்கு தெரியும். நீ கத்துக்கிறியா?
எங்கடா போய் வந்த?
ஆ, எனக்கு தெரியாது.
நீ கத்துக்கிறியா? உனக்கு கத்து தட்டமா வேண்டாமா?
நான் எங்கேயும் போய் தெரிஞ்சுன்னு வரல.
தெரிஞ்சுன்னு வரல.
ம்.
இப்ப நீ கத்துக்கிற, நான் சொல்ற மாதிரி செய்யணும்.
ஆ, எப்படி?
அந்த ஒரே நிமிஷம்
வாத்தியார்
பாரு, நான் சொல்றபடியே செய்யணும்.
ஆ ஆ,
போடு. என்னன்னு கேக்குறியா?
என்னது?
ராமகுஞ்சு சக்கரம், ராமர் சுழி சக்கரம்,
ஓடு.
ராமர் சுழி சக்கரம்.
ஏய், இப்ப வாத்தியார் நான்
ஏய், மந்திரம் என்கிட்ட தானே கத்துக்க வந்துக்கிறேன்.
ஆ ஆமா.
வரம் கொத்த மேலே தலை வைக்கிறேன் பாரு, இந்த கை வைக்கிறேன் பாரு.
என்ன பண்ணுப்பா?
ஏய், நான் இப்போ வாத்தியாரு, நீ வந்து மாணவன்,
ஆ ஆ, மாணவன்.
அட்ரா
ஓ,
ஸ்டூடெண்ட்
மந்திரம் கத்துக்கணும்.
ஆ,
உள்ள வாடா,
அட்ரா
எப்பட்றா?
உள்ள வாடா, உள்ள மந்திரம் வாடா.
வந்துட்டேன்டா.
வந்துட்டியா?
ஒரு அடி போடுறா.
வந்துட்டேன்டா.
இரா, ஒரு வாத்தியார போய் வந்துட்டேன்டா.
வந்துட்டாவா? குருவே குருவே குருவே.
குருவே வந்துட்டியா?
வந்துட்டேன் குருவே. ஆ ஆ
வந்துட்ட. கீழே உட்கார்றா.
நல்லா உட்கார.
கீழே உட்கார்னா வெட்டிடுவோம். ஒய்வா உட்கார்றா, உட்காரா. கீயா நல்லா சப்பலா சப்புலாம் போட்டு உட்கார்றா. உட்காந்துட்டியா?
சோறுடா போடுறோம்.
எழுந்துரு மேல.
கை கட்டி
கை கட்டுறா, மூடுறா சூத்தா. டேய், கை கட்டுறா. மந்திரம் சொல்லிட்டா?
கரெக்டா சொல்லணும்.
வாய் ஊன்னு மந்திரம் சொல்லிட்டா?
ஆ,
நான் சொல்ற மாதிரியே சொல்லணும்.
எப்படி சொல்லணும்?
எப்படி தெரியுமா?
ஆ,
ஓ ஜிகு ஜிகு நைனா டோய் டோய் டோய்.
சொல்ல மாட்டான் பாரு, போடுறா.
மந்திரம்டா சொல்றா. ஓ அடிச்சுடா
சொல்றா சொல்றா.
நம்மள ஏமா அடிச்சிருப்பான்.
ஓ ஜிகி ஜிகி நைனா.
நான் ஏண்டா தீக்கு துள்ள இட்டு போய் போட்டாரு.
டொயின் டொய் விட்டா பாரு, போடு. டொயின் டொயின் யாரு சொல்லு.
நல்ல சைவ அசைவ சாப்பாடு, நல்லா கோழிக்கறி அருமையா துணியடா. 4 வீடு எனக்கு கறியா வை, மேல கழுவி கோயம்ப ஊத்தாதுங்க,
அதுல நம்ம பக்கத்து இல்ல, பக்கத்து ஊருக்காரன்.
ரசம் ஊத்தாத, ரசம் ஊத்தாதன்றான்.
ரசம் ஊத்தாதன்றான். சொன்னா இல்லையா? சிரிக்காதப்பா. ஓ
இல்ல, பக்கத்துல இருக்காரன்னு சொல்லி ரெண்டே
ஏம்பா, இப்ப நான் வந்து
மந்திரம்
பாயிண்ட் வந்தான்.
வாத்தியார், அவன் சிஷியன்.
சொல்லணும்னு சொல்றானா அதெல்லாம் சாப்பிட்டு
நான் சொல்ல எப்படி சொல்லணும்?
ஓ ஜிகு ஜிகு நைனா டொய் டொய் டொய்.
ஓ ஜிகு ஜிகு நைனா உங்க கால டோய் டோய்.
ஆ போடு கீழே காலில்
எங்க அக்கால இல்ல, டொய் டொய் டொய்.
வாழை புல் விட்றா.
போடு போடு.
போடுற விடு தவறு. எனக்கு பொண்டாட்டி ஒண்ணு டொய் டொய் டொய்.
எனக்கு தான் கல்யாணமே ஆகலடா கம்யூனிட்டியா.
டேய், நான் சொல்றபடி சொல்றா, நான் சொல்றபடி
போடுறா
கல்யாணம் ஆனா தான் சொல்லத்த மந்திரமா.
நான் சொல்றபடி நீ சொல்லண்டா. ஆ,
எனக்கு பொண்டாட்டி ஒண்ணு டொய் டொய்.
எனக்கு புள்ள குட்டி ரெண்டு டொய் டொய்.
ஒரே டொய்னா
சொல்லு சொல்லு சொல்லித்தானே
கல்யாணமே தான் அவளோட புள்ள குட்டி.
மந்திரம்
ஆகணும்.
மந்திரம் போடுறா
எனக்கு புள்ள குட்டி ரெண்டு டொய் டொய்.
ஒண்ணு படிப்புல மக்கு உங்க டொய் டொய்.
சொல்லு, அதே மாதிரி சொல்லு.
போடுறாடா.
அதான் சொல்றா.
ஒண்ணு படிப்புல மக்கு உங்க அம்மால டொய் டொய்.
ஓ பரவாயில்ல, நான் சொல்ற மாதிரி சொல்லிட்டான்.
சொல்லி கொடுத்தல மந்திரம்.
இப்ப தானே பாயிண்ட கரெக்டா புடிச்சுக்கிறேன்.
வந்துச்சுடா மந்திரம்.
ஒண்ணு படிப்புல மக்கு டொய் டொய் டொய்.
ஒண்ணு படிப்புல மக்கு டொய் டொய் டொய்.
நீ எங்க ஆயா சூத்த நக்கு டொய் டொய் டொய். வட்ட துட்டு வெளியே வரக்கூடாதுரியே, உஷாரா இருக்கணும்.
வெளியே வந்தானாவா
வட்டத்துட்டு வெளியே வந்தாவா?
ஒன்னும் வேலைக்கு ஆகாது.
ரத்த சூத்திரம்
வந்தனா ரத்தம்
வெளியே வந்தனா வச்சுக்கா, மூக்குல வாயில ரத்தம் வந்து செத்து போடுவேன். நான் இரு அழிச்சிடுறேன், அழிச்சா தான் நீ வரணும். செத்தானா? ஆ சுனில் கிட்கிடிங். ஆ பரவாயில்லப்பா.
இரா என்ன சொன்னா?
ஓ இல்லவா ஐயா, மந்திரம் கத்துக்கினியா? மந்திரம் கத்துக்கினியா? இப்ப அந்த கூடை பாக்குறியா?
அந்த கூட எப்படி சுத்தம்?
கூடவே நீ சுத்து கூடையே சுத்து.
ஏ குளிச்சு எத்தனை நாள் ஆகுதா?
குளிச்சு எத்தினாரு.
குளிச்சி இரா இரா ஏன் நிறுத்துங்காட்டி ஏன்டா?
எத்தனை நாள் ஆகுதா?
குளிச்சி 13 மாசம்.
13.
எப்படி தெரியுமா?
பல்லு வலி,
எப்படி குளிப்ப?
தீவெளி தீவெளி
இரா எப்படி குளிப்பேன்னு கேளு.
ஏய் எப்படி குளிப்ப?
எப்படி குளிப்ப?
அதான்பா, அது போட்டு வந்தா தான் எனக்கு வரும் வசனம்.
அவன் வாயிலே குடிப்பான்.
ஏ
திவிலி திவிலி திவிலி.
என்னதா
தீபாவளிக்கு தீபாவளி, பொங்கலுக்கு பொங்கல்.
எப்படி
தீப
தீவெளிக்கு தீவெளி
தீபாவளிக்கு தீபாவளி பொங்கலுக்கு
நல்லா இங்க வா, இங்க வா.
ஏண்டா?
ஏண்டா இப்ப நீ குளிச்சு தீபாவளி வருஷத்துக்கு ஒரு முறை தான் குளிப்ப.
ஓ அதான் திவிலி திவிலி புழு புழு. பொங்கலுக்கு பொங்கலுடா.
மச்சான்
சத்தியமா நீ தீபாவளி தீபாவளிக்கு தான் குளிக்கிற.
ஏய் ஓகே.
நோட் பண்றானான்னு கேளு.
பல்லு
சூத்து கைவிடா இல்லையா?
சூத்து கைவத்துல பிசி பேப்பர்ல
டிஷ்யூ டிஷ்யூ பேப்பர்
அதான்டா தொச்சி கடாசி வந்துருது.
அது பாரின் மாரி.
ஆமா.
தண்ணி வேஸ்ட்
ஏண்டா
ஓ
ஆகுது இல்ல?
மா நேரமா அந்த கூட பூச்சி சுத்து சுத்துன்னு சுத்துனேன், சுத்தல.
இரு, அந்த அம்மா ஏதோ சொல். ஆ ஏம்மா எப்படிம்மா?
அந்த அம்மா சொல்ல சொல்றான்.
ஏ பார்த்தம்பி.
டா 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 டா.
ஏம்மா, ஆமா, இந்த கூடை இவ்வளவு அழகா சுத்துதே, இது எதால செஞ்சது?
ஆமா
யார் கொடுத்தது?
தம்பியே, இது சண்முகனா அளித்ததோ தம்பியே. சாதிரான கூடை சாதிரான கூடை தானும் போக மீதியாச்சே. தம்பியே, அந்த குன்றுகள் தோறும் குடிக்கொண்டிருக்கக்கூடிய குமர வேலாயுத சண்முக சரவண கந்த கடும்ப இடும்ப கார்த்திகேய சிவசுப்பிரமணிய செந்தில் வடிவேலக இப்படி சொல்லக்கூடிய சாட்சாத் முருகப்பெருமான் கொடுத்த கொடை இது.
ஏய். ஆமா. ஏய். ஆமா. ஏய். ஆமா. ஏய். ஆமா. ஏய். ஏய். ஆமா. ஓஹோ. இந்த கூடயா?
ஏய்
தம்பியே,
ஆ,
ஏய்
என்ற குறை நல்லா இருக்கு தம்பி, என்ற குறை நல்லா இருக்கு தம்பி.
நல்லா இருக்குது.
ஏய், ஏடா குரு, கூடை பாத்தியா?
நல்லா. ஓ, எப்படி இருக்குது?
எம்மா அழகாக்குது பாரு.
அற்புதமா இருக்குது.
பார்க்க 16,000 கண்ணு ஓணும், அம்மா அழகாக்குது.
ஏய். ஆமா.
உங்க அம்மா கொடுத்தா புதுப்பாலத்துல ஒரு கூடை வச்சுக்குது.
அவங்க அம்மா வந்து கூட 5 ரூபாய்.
என்ன அது 5 ரூபாயா?
இதுடா கம்யூனிட்டி தோசை
டேய் கூடடா, ஏய் கூடை, அந்த கூடை எப்படி இருக்குது பாத்தியா?
தோசை இது கூடையா?
அருமையா இருக்குது.
டமார மாட்டம் போயிடுச்சுடா அது.
சரி, அது போனா போய் போகுது.
போட்டோம்.
ஆனா கொஞ்சமா
யோ பச்சை பண்ணா. ஆனா கடம்பாரத்துல எங்க அண்ணி மட்டும் ஒரு கூட வச்சுக்குது. சாரி வாரி வாரி அடி கேஞ்சு விட்டான்.
கேட்காது, இங்க வச்சுக்குது.
கேட்காது. ஏமா பாத்தியாடா? ஏ ஓய்யா, டேய், அந்த கூடை யாரு குத்துதாங்க கேட்டியா?
அருமையா இருக்குது. வாய். ஓ, சண்முகனா.
அவர் தான் குஞ்சு மேல குடிக்கிறார்.
டேய், குன்று மேலடா முருங்கா முருகப்பெருமான்.
டேய் முருகப்பெருமான்டா குன்றுதோறும் குடியிருப்பவரா?
ஆ.
குன்றுதோறும்டானாக்கா.
ஆமா, முருகப்பெருமான் கொடுத்த கூடையாக இருந்தாலும் இது எதால செஞ்சது?
ஆ, ஆமா தம்பியே, இது முத்தூரத்தினால்.
முதலாக வாசலுக்கு
தம்பியே
ஆமா.
பச்சை பவழம் மாணிக்கம் மரகதம் கோமேதகம் வைடூரியம் இப்படி சொல்லக்கூடிய 9 நவரத்தின கற்களால் அலங்கரிக்கப்பட்ட குடை என்ற குடை நல்லா இருக்கு தம்பி.
ஏய். ஆமா. ஏய். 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 ஆமா. ஓ, நல்லா இருக்குமா?
ஏ என்ன நல்லா இருக்கு தம்பி.
நல்லா விரிக்குது.
வெங்காயம்
இதெல்லாம் எட்டு எங்க போற?
அருமையா இருக்குது. ஓ
அந்த கூடை எம்மா சூப்பரா இருக்குது பார்.
ஆமா.
பார்த்து நல்லாமே.
முத்து ரத்தினம் 9.
எதுனாச்சு?
ஏ தம்பி என்ன சொல்லு தப்பு தப்பா பேசுற.
முன்னல்ல சத்தியமா முன்ன சொல்ல.
கூட நவரத்தின கற்கள்.
கூடையில இருக்கிற நவரத்தின கற்கள் 9.
நவரத்தின கற்கள் 9.
ஆமா. போனா போட்டோம் பையா. இந்த அம்மா வந்திருந்து நானும் அப்பல இருந்து பாத்துங்கிறேன்.
எப்படிரா
இன்னாத்தையோ ஒண்ணுத்த புச்சின்னு ஒண்ணு சப்பற மாதிரி சவுண்ட் வருது.
பச்சிக்கு பச்சிக்குன்னு வருது.
எது நம்ம எட்டி பார்த்து பார்த்து பார்த்து.
போய் பார்த்துன்னு வா.
ஏ கல்ல கொள்ளை எடுத்து வைக்கோ, கல்ல கொள்ளை எடுத்து வைக்கோ. ஏ குழந்தை பால் குடிச்சு எட்டி எட்டி பாக்குது. வீட்டுல உங்க அக்கா தங்கச்சி பால் கொடுப்பா, அங்க போய் பாரு.
அங்க எங்க மாமா பார்த்து இருப்பான். தலையை தான் போச்சு. இதெல்லாம் கூட நான் போய் பார்க்கறேன். என்ன
இன்னும் சுபோதயம்.
ஏய்.
இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்க வட்டம் கீழ்ப்பத்தனை கிராமத்தில் பேரும் புகையோடு எழுந்தருளி காட்சி தரக்கூடிய ஸ்ரீ செல்வ கணபதி பேரினால் சொல்விக்கப்பட்ட கெட்டிவிராகன் சுபோதியம்.
ஆமா. ஏய். ஆமா. சுபோதயம்.
இன்னும் காமாட்சி அம்மன், செல்லியம்மன், பொன்னியம்மன், மாரியம்மன், கங்கையம்மன் இவர்கள் பேரினால் சொல்விக்கப்பட்ட கெட்டிவிராகன் சுபோதியம்.
ஏய். ஏய். ஆமா. ஏய். ஏய். சுபோதயம்.
இன்னும் நாட்டாண்மை தர்மகர்த்தா, ஊர் தலைவர், முன்னாள் தலைவர், இன்னாள் தலைவர், முன்னாள் கவுன்சிலர், இன்னாள் கவுன்சிலர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் மற்றும் கிராம பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து நம்முடைய ரேணுகா பரமேஸ்வரி நாடக மன்றத்தை சார்பாக ரூபாய் கிராம பணமாக 101 வாரி வழங்குள்ளார் சுபோஜியம்.
ஆமா. ஏய். ஏய். ஆமா. ஏய். ஏய். ஆமா. ஏய். ஆமா. ஆமா. ஏய்.
இன்னும் கீப்பத்தனை கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் உயர்திருவாளர் ஏழுமலை என்று சொல்லக்கூடிய மெய்யன்பர் அரங்கிலே குரத்தியாக வேடந்தாங்கி நடிக்கும் அருமை அண்ணன் நமக்கெல்லாம் ஆசானாக விளங்கக்கூடிய ராஜாமணி அண்ணனை பாராட்டி ரூபாய் 101 வாரி வழங்குள்ளார் சுபோஜியம்.
ஆமா. ஏய். ஆமா. ஏய். ஆமா. ஏய். ஆமா.
அன்னார் குடும்பம் ஆலமரம் போல் தகர்த்து அருகப்புல் போல் வேரூன்றி முயல் போல் சுற்றி முசியாமல் இருக்க வேண்டும் என்று எல்லாம் எல்லாம் ஆதி சக்தியாக விளங்கக்கூடிய பாஞ்சாலி அம்மனை வேண்டிக் கொள்கிறோம் சுபோஜியம்.
ஏய். ஆமா. ஏய். ஏய். ஆமா. சுபோதயம்.
ஏவா என்னடா என்னடா என்ன சவுண்ட் வந்து எட்டி பார்த்துட்டு வாடா.
பாக்கட்டா இரு, எதுன்னு குழந்தை எப்படி இதுன்னு பாத்துக்கிறேன்.
பாருடா பாருடா பாரு.
ஏமா
நீ வந்ததுல இருந்து ஒரே சவுண்ட் ஆகுது.
சவுண்டா தாங்குது. ஓ
தம்பி எங்க அண்ணன் வந்துட்டாரு.
ஓ, அதுதான்
அண்ணன் வந்தாரு பல்ட்டி போட்டுங்கிறாரு.
அவர் போய்.
ஏய்
ஏ தம்பி, ஏய் குழந்தை பால் குடிக்குது, எட்டி எட்டி பாக்குது.
ஓ
உன் கண்ணை கொள்ளை எடுத்து வைக்கோ, உன் கண்ணை கொள்ளை எடுத்து வைக்கோ. குழந்தை பால் குடிக்குது, எட்டி எட்டி பாக்குது.
ஏடா தாய்கிற துவா தான் கொடுக்கலடா.
ஏடா குழந்தை பார்த்து என்னது?
தாய்க்கு தத்தா கொடுக்குறான். சுருள் சுருள் இருக்கிறான் பாவி.
ஏடா, அந்த அம்மா குழந்தைக்கு பால்
ஓ.
ஆ, தம்பியே குடு.
கொடுத்துக்குது, அதை போய் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு வந்து என்ன பண்ற?
ஓ, ஏதோ பார்த்துட்டேன்,
ஆ
ஆ ஆ
தெரியாதோ. இது எத்தனை மாசத்துக்கு குழந்தை? ஏமா, இது எத்தனை மாசத்துக்கு குழந்தை?
ஆ ஏ தம்பி 3 மாசம் இந்த
என்னடா என்னடா ஆச்சு?
சாயலாச்சி இவரா?
ஏண்டா 7
ஆ
பையா வலுவான போடு.
மாசத்துக்கு குழந்தையாட்டம் அண்ணக்கல்லாட்டங்குது.
6 மாசத்துக்கு குழந்தையாட்டம் அணக்கல்லாட்டங்குது.
ஏ குழந்தை பார்த்து கண்ணு போடுது, கண்ணு போடுது, குழந்தை பார்த்து கண்ணு போடுது.
கெட்டி போட்டா சேவல் போட்டு
ஏ
கண்ணு போட்டானா கெட்டி போட்டா சேவல்.
ஏய், கண்ணு வைக்கிறேன்னு.
ஏ குழந்தை பார்த்து கண்ணார் போடுது.
ஆ
கண்ணாடி போட்டு எதுக்கு இன்னொரு முறை குழந்தை பார்த்து.
குழந்தை பாடுறா, எம்மா அழகாக்குது பாடுறா. ஏய் ஏய் கம்யூனிட்டி நேத்துக்கு ஆயுரப்பா.
டேய் ஓய, அந்த குழந்தைக்கு அழகா ரெண்டு கை பறிச்சுக்கிறான், ரெண்டு காலு பறிச்சுக்கிறான், ரெண்டு காது பறிச்சுக்கிறான், ஒரு மூக்கு பறிச்சுக்கிறான், ஒரு வாய் பறிச்சுக்கிறான், எல்லாம் பறிச்சுக்கிறான்.
ஓ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
பிரம்மதேவன் குடி போதையில விட்டாருன்னு தெரியல.
டேய், குடி போதில் கூட அவங்க விட்றானா?
ஏய் அழகா பறிச்சுக்கிறான்.
ஓ ஆ
என்னடா ஆச்சு? சொல்லிட்டு தான்
சொல்லிவிட்டு அம்மா அது நடக்கிறான்.
ஏய், என்னாச்சுன்னு கேளு.
ஆ ஆ குழந்தைங்க பழகித்தான் செய்வா ஆம்பளை புள்ளையா இருந்தா.
குட்டி மெல்லா கூட பறிச்சுக்கிறான், பறிச்சுக்கிறான்.
ஆ ஆ
என்னாச்சுன்னு கேளு. ஐயோ,
என்னடா ஆச்சு?
இதேடா
அந்த குழந்தைக்கு பல்லு பறிக்காத விட்டு.
யார் அவன் கம்மியாட்டியா?
ஓ,
இரா, 3 மாசம் குழந்தைங்க பல்லு இருக்கா?
வேற எப்படி?
ஒரு வருஷம் 6 மாசம் கழிச்சா தான் பல்லு வரும்.
ஓ அப்படியா?
ஆ.
சரி போனா போட்டேன். வாடா வாடா வாடா, அம்மாட்ட போ. ஓ, இதெல்லாம் எடுத்து நேரம் எங்க போற?
ஆ ஏ அண்ணனை பார்க்கணும்.
புறப்படு.
ஆகட்டும் புறப்படு.
போடு கீழே நான் போகிறேன். ம். நான் போகிறேன். எது?